யாரும் ஏமாறாதீர்கள். ஏன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அப்படித்தான் என்னுடைய eyarkaiyaalan Thavamன்ற பேரை சொல்லி விதை நெல் தர்றேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர்ட்ட 3700 ரூபா ஏமாத்திருக்காரு ஒருத்தர். அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா, எனக்கு இயற்கையாளனுடைய நண்பர் தான் நாங்க தான் வந்து இந்த தேனையெல்லாம் வித்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர்ட்ட 970 ரூபாய் ஏமாத்திருக்காரு. பாருங்க, இந்த நம்பர் தான் அந்த நம்பரு. இந்த நம்பருக்கு தான் ஜிபேல பணம் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் போனே எடுக்கல அவரு. அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, ட்ரூ காலர்ல இயற்கை வேல் தவம் அப்படின்னு என்னோட பேர்லயே ட்ரூ காலர்ல செட் பண்ணி வச்சிருக்காரு. அப்ப கால் பண்றப்ப இயற்கை வேல் தவம் நான் டிஸ்பிளேல நீங்க பாப்பீங்க. இந்த மாதிரி ஆன உடனே அவர் நம்பி பணம் செலுத்திட்டார். இதனாலதான் நான் சொல்றேன், யாருக்கும் ஜிபேல பணம் அனுப்பாதீங்க. நான் யாருட்டையுமே ஜிபேல பணம் வாங்குறது இல்லை. இது மாதிரி நடக்கிறதுனாலதான் நான் eyarkaiyaalan.com அப்படின்னு வெப்சைட்டை ஆரம்பிச்சிருக்கேன். www.eyarkaiyaalan.com இதுதான் என்னோட வெப்சைட். இதுக்குள்ள போனீங்கன்னா தான் என்னுடைய ப்ராடக்ட்ஸை நீங்க வாங்கலாம். எனவே மற்றவர்களுக்கு பணம் அனுப்பிச்சு ஏமாந்ததுக்கு பிறகு என்னை தொடர்பு கொண்டு சொல்றப்ப எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. ஆனா அவங்களுக்கு வந்து நம்மளால எந்த உதவியும் பண்ண முடியலேன்னு. அதனால இந்த தவறை செய்ய வேண்டாம். அனைவருக்கும் பகிருங்கள். அனைவரும் விழிப்புணர்ச்சியோடு இருக்கட்டும். நன்றி. இந்த நம்பர்ல இருந்து வந்தா நீங்க கொஞ்சம் விழிப்புணர்ச்சியா இருங்க.